Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. B A R C ranked number seventeen in India by I I R F.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய டிஜிட்டல் திண்ணையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற அப்டேட் என்னன்னா, தமிழ்நாட்டையே உலுக்கின ajithkumar lockup மரணம் குறித்து cbi விசாரணைக்கு மாற்றி முதல்வர் ஸ்டாலின் உத்தரவிட்டாரு. உயிரிழந்த ajithkumaரோட தம்பி நவீன்குமாருக்கு அரசு பணியும் வழங்கப்பட்டிருக்கு. ajithkumaரோட வீட்டுக்கு அரசியல் கட்சியோட தலைவர்கள், நிர்வாகிகள்லாம் நேர்ல போய் ஆறுதல் கூறிட்டு வர நிலையில இந்த வழக்கில் புகார் கொடுத்த நிகிதா பற்றிய பரபரப்பான தகவல்கள் வெளியாகிட்டு இருக்கு. யார் அந்த நிகிதா அப்படின்னு விசாரிச்ச வகையில மதுரை திருமங்கலத்தை சேர்ந்த சிவகாமியும் சிவகாமியோட மகள் நிகிதா இவங்க ரெண்டு பேரும் சிவகங்கை மாவட்டம் மடப்புரம் பத்திரகாளியம்மன் கோவிலுக்கு போனப்ப பத்து பவுன் நகை காணும் அப்படின்னு புகார் கொடுத்தாங்க. இந்த புகாரோட அடிப்படையில தான் கோவில் காவலாளி ajithkumaரை போலீசார் கடுமையா தாக்கி விசாரிக்க அவரு உயிரிழந்தார். ajithkumaரோட மரண விவகாரத்துல தொடக்கத்துல நகைகளை காணும் அப்படின்னு புகார் கொடுத்த நிகிதா ஒரு டாக்டர் அப்படின்னு சொல்லப்படுச்சு. ajithkumar மரண சம்பவத்தை விசாரிச்ச போலீஸ் உயரதிகாரிகள்கிட்டையும் சஸ்பெண்ட் செய்யப்பட்ட மானாமதுரை டிஎஸ்பி சண்முகசுந்தரம் மற்றும் சிறையில் அடைக்கப்பட்டிருக்க கான்ஸ்டபிள்கள் இவங்க எல்லாருமே நிகிதா ஒரு டாக்டர் அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்க. இன்னொரு பக்கம் நிகிதாவோட உறவினர் ஒரு ஐஏஎஸ் அதிகாரி அப்படிங்கிற தகவலும் சொல்லப்பட்டுட்டு இருந்துச்சு. அதே மாதிரி நிகிதாவோட உறவினர் ஒரு காவல்துறை உயர் அதிகாரி, அவர் தான் எஸ்பிக்கு தெரியாம டிஎஸ்பிக்கு கான்டாக்ட் பண்ணி விசாரிக்க அழுத்தம் கொடுத்தாரு. இதன் அடிப்படையில தான் திருபுவனம் போலீசார் அஜித்தை கடுமையா விசாரிச்சாங்க அப்படிங்கிற தகவலும் வெளியானுச்சு. ஆனா இது எல்லாத்தையுமே நிகிதா திட்டவட்டமா மறுக்கிறாங்க. விகடன் குழுமத்துக்கு நிகிதா கொடுத்த ஒரு பேட்டியில, நான் டாக்டர் இல்ல, முனைவர் பட்டம் பெற்றவர், அந்த வகையில நான் ஒரு டாக்டரு, அரசு கல்லூரியில நான் பேராசிரியரா ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு எந்த உயர் அதிகாரியுமே தெரியாது, திருமங்கலத்துல எங்க வீட்டுல ஹால் கட்டுறதுக்காக ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி திருப்பரங்குன்றம் திமுக ஒன்றிய செயலாளர் பெரியசாமியோட மகன் மூவேந்திரன் அப்படிங்கிறவர்கிட்ட நாங்க தான் ரெண்டு லட்ச ரூபா கொடுத்து ஏமாந்துருக்கோம். இந்த மோசடி பற்றி சிஎம் செல்லுக்கும் புகார் கொடுத்தோம், துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலினுக்கும் புகார் கொடுத்தோம், எங்களுக்கு நீதி கிடைக்கல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த பின்னணியில தற்போது நிகிதா குறித்த அதிர்ச்சியான தகவல்கள் சில ஆதாரங்களோட வெளியாகி இருக்கு. பேராசிரியரான நிகிதா இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு அரசு வேலை வாங்கி தரதா சொல்லி பதினாறு லட்சம் ரூபாய் மோசடி செஞ்சதா மதுரை திருமங்கலம் காவல் நிலையத்துல ராஜாங்கம் அப்படிங்கிறவர் கொடுத்த புகாரின் அடிப்படையில முதல் தகவல் அறிக்கை, அதாவது எஃப்ஐஆர் பதிவு பண்ணப்பட்டிருக்கு. இந்த எஃப்ஐஆர் நகலும் இப்போ சமூக வலைதளங்கள்ல பகிரப்பட்டுட்டு இருக்கு. சரி, நிகிதா பற்றி எஃப்ஐஆர்ல அப்படி என்னதான் சொல்லப்பட்டிருக்கு? இந்த எஃப்ஐஆர்ல இரண்டாயிரத்தி பத்துல அப்போ துணை முதல்வராக இருந்த தற்போதைய முதல்வர் ஸ்டாலினோட நேர்முக உதவியாளர் தனக்கு உறவினர் அப்படின்னு சொல்லி அதன் மூலமா என்னால ஆசிரியர் பணி, விவோ பணி இதெல்லாம் வாங்கி கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி ராஜாங்கம் அப்படிங்கிறவர்கிட்ட கொஞ்சம் கொஞ்சமா பணம் வாங்கி மொத்தமா பதினாறு லட்ச ரூபா வசூல் பண்ணியிருக்காங்க நிகிதா. ஆனா பணத்தை வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறம் அரசு பணி வாங்கி தராம நிகிதா ஏமாத்திருக்காங்க. இதனால கொடுத்த பணத்தை ராஜாங்கம் திருப்பி கேட்டப்ப நிகிதாவோட குடும்பமே ராஜாங்கத்தை மிரட்டி இருக்கு. ஒரு கட்டத்துல நிகிதாவோட குடும்பமும் தலைமறைவாயிடுச்சு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மேலும் நிகிதாவோட தாயார் சிவகாமி, ஜெயபெருமாள், கவியரசு, சபாதேவி, நிகிதா அப்படின்னு மொத்தம் நாலு பேர் மேல நானூற்று இருபதாவது பிரிவு, அதாவது ஃபோர் டுவெண்ட்டி கீழே வழக்கு பதிவுகளும் செய்யப்பட்டிருக்கு. இந்த தகவல்கள் இப்போ விரிவா ஊடகங்கள்ல வெளியான நிலையில நிகிதா உண்மையிலேயே பத்து சவர நகையை பறி கொடுத்தாங்களா? பத்து சவர நகையை தொலைச்சவர் ஏன் எழுத்துப்பூர்வமா போலீஸ்ல புகார் கொடுக்கல? எழுத்துப்பூர்வமா புகாரை பெறாம தனிப்படை டீமே ajithkumar ஐ டார்கெட் செஞ்சு விசாரிக்க வேண்டிய அவசியமும் அழுத்தமும் ஏன், யாரால வந்துச்சு? நிகிதாவோட தாயார் சிவகாமிக்கு வீல் சேர் கொடுத்ததுக்காக ajithkumar ஐநூறு ரூபா கேட்டதுனால அவர் மேல திருட்டு புகாரை சுமத்தினாரா நிகிதா அப்படின்னு விடை தெரியாத கேள்விகள் நிறையவே வந்துட்டு இருக்கு. இந்த கேள்விகளுக்கு கூடிய சீக்கிரமே விடை கிடைக்கும்னு நம்புவோம். நம்ம அடுத்ததை பார்க்க போற அப்டேட் என்னன்னா, சென்னை பெரியார் திடல்ல இப்போ ரீசெண்டா நடந்த நிகழ்ச்சி ஒன்றுல பேசின திமுக துணை பொதுச் செயலாளர் ஆ ராசா எம்பி, மத்திய அமைச்சர் அமித்ஷா அண்மையில மதுரைக்கு வந்தாரு. அங்க பேசின அமித்ஷா, டெல்லியை பிடிச்சிட்டோம், ஹரியானாவை பிடிச்சிட்டோம், மகாராஷ்டிராவை பிடிச்சிட்டோம், அடுத்தது தமிழ்நாடு தான் அப்படின்னு சொல்றாரு. முட்டாள் முட்டாள் அப்படின்னு அமித்ஷாவை குறிப்பிட்டு பேசியிருந்தார். ஆ ராசாவோட இந்த பேச்சுக்கு பாஜக தலைவர்கள் பல பேரும் தங்களோட கண்டனங்களை தெரிவிச்சாங்க. சென்னை திமுக மண்டல பொறுப்பாளரான ஆ ராசாவோட இந்த பேச்சை கண்டிச்சு சென்னையில உள்ள பாஜகவோட ஏழு கட்சி மாவட்டங்களோட சார்பா நேற்று, அதாவது ஜூலை ஒன்றாம் தேதி அன்னைக்கு பல்வேறு இடங்கள்ல கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடந்துச்சு. போலீசாரோட அனுமதி இல்லாம இந்த ஆர்ப்பாட்டங்கள்லாம் நடந்ததுனால ஆயிரம் பாஜகவினர் கைது செய்யப்பட்டு அங்கங்க உள்ள சமூக நலக்கூடங்கள் மற்றும் திருமண மண்டபங்கள்ல தங்க வைக்கப்பட்டாங்க. இப்படி திருமண மண்டபங்கள்லையும் சமூக நலக்கூடங்கள்லையும் போலீசாரால தடுத்து வைக்கப்பட்ட பாஜகவினர் சும்மா இருக்காம கந்த சஷ்டி கவசத்தை கோரஸா எல்லாரும் சேர்ந்து பாடியிருக்கிறாங்க. பாட்டு பாடினது மட்டும் இல்லாம இந்த திருமண மண்டபங்கள்ல பாஜக நிர்வாகிகள் பரிமாறிக்கிட்ட அந்த அரசியல் விஷயங்களும் ரொம்ப கவனம் பெற்றிருக்கு. பாஜகவினர் எல்லாம் ஒன்னா சேர்ந்து கந்த சஷ்டி கவசம் பாடுறதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தி தந்தவர் ஆ ராசா, அதனால அவருக்கு நன்றி சொல்லணும் அப்படின்னு சொல்லி பாஜக நிர்வாகிகள் கொஞ்சம் நக்கலா சொல்லி சிரிச்சிருக்காங்க. அதோட ஆ ராசாவுக்கு எதிரான இந்த போராட்டங்களை நடத்துறதுக்கு மாநில பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரனுக்கு விருப்பம் இல்லாம தான் இருந்தாராம். ஆனா அண்ணாமலை தான் மத்திய அமைச்சர் அமித்ஷாவை கான்டாக்ட் பண்ணி விவரங்களை எல்லாம் சொல்லி போராட்டம் நடத்துவோம் அப்படின்னாராம். அவரும் ஓகே சொன்ன நிலையில டெல்லி மேலிடம் நயினார் நாகேந்திரனை கூப்பிட்டு பேசி இந்த போராட்டம் தொடர்பா பேசியிருக்காங்க. மத்திய அமைச்சர் அமித்ஷாவை இப்படி விமர்சித்த ஆ ராசாவுக்கு எதிராக கூட்டணி கட்சியான அதிமுகவோட பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கண்டனமே தெரிவிக்காம இருக்கிறது எப்படி சரியாகும் அப்படிங்கிற மாதிரி கோபத்தையும் சில நிர்வாகிகள் வெளிப்படுத்தியிருக்காங்க. இப்படி திருமண மண்டபங்களில் தங்க வைக்கப்பட்ட பாஜகவினர்னால அதிகமாக பேசப்பட்ட ஒரு விவகாரம் என்னன்னா, கட்சியோட மாநில நிர்வாகிகளோட நியமனம் தான். தமிழக பாஜகவோட புதிய மாநில நிர்வாகிகள் பட்டியலை தயாரிச்சுட்டு போய் அண்ணாமலையை பார்க்க போயிருக்கிறாரு நயினார் நாகேந்திரன். அண்ணாமலை கிட்ட இந்த பட்டியலை கொடுத்து நீங்க கொஞ்சம் இதை பாருங்க அப்படின்னு நயினார் நாகேந்திரன் சொல்லியிருக்காரு. ஆனா அண்ணாமலை அந்த பட்டியல் பேப்பரை கையில கூட வாங்க மறுத்துட்டாராம். இதுக்கு காரணம், அண்ணாமலை ஏற்கனவே டெல்லி பாஜக மேலிடத்துல ஏற்கனவே பணியாற்ற தமிழக நிர்வாகிகள்ல எண்பது சதவீதம் பேரை மாற்ற வேண்டாம், நயினார் நாகேந்திரன் புதிய தலைவர் அப்படிங்கிறதுனால அவர் பரிந்துரைக்கிற நபர்கள்ல ஒரு இருபது சதவீதம் பேரை மட்டும் நியமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாராம். அண்ணாமலை இந்த விவகாரத்துல ரொம்பவே கரார் காட்டுறதுனால தான் இந்த புதிய நிர்வாகிகள் பட்டியல் இப்போ வரைக்கும் வெளியாகலையாம். இந்த தகவல் நயினார் நாகேந்திரனுக்கும் போயிருக்கிறதுனால என்ன பண்றதுன்னு தெரியாம இப்ப கையை பிசைஞ்சிட்டு இருக்காருன்னு சொல்றாங்க பாஜக வட்டாரத்தினர். நம்ம அடுத்ததை பார்க்க போற அப்டேட் என்னன்னா, திருபுவனம் போலீசாரால காவலாளி ajithkumar அடிச்சு கொல்லப்பட்ட சம்பவத்தை எதிர்கட்சிகள்லாம் கையில் எடுத்துக்கிட்டு அரசுக்கு ஒரு பெரிய நெருக்கடி தர்றதுக்கு ரொம்ப தீவிரமா ட்ரை பண்ணுச்சு. அரசு தரப்போ இந்த விவகாரத்தை ரொம்ப லாவகமா கையாண்டு அந்த கண்டத்திலேருந்து தப்பிச்சிருக்கு. ajithkumar மரணத்தை முன் வச்சு தமிழ்நாடு முழுக்க அதிமுகவினர் பதாகைகளெல்லாம் ஏந்தி போராட்டம்லாம் நடத்திட்டாங்க. அந்த கட்சியினருக்கு இந்த விஷயம் ஒரு பெரிய உற்சாகத்தை கொடுத்துச்சு. இதே பாணியில விஜயோட தவெகவும் ajithkumar லாக்அப் மரணத்தை கையில் எடுத்திருக்கு. ajithkumaரோட மரணத்துக்கு நீதி கேட்டு ஜூலை மூன்றாம் தேதி சென்னை எழும்பூர் ராஜரத்னம் விளையாட்டு அரங்கம் பக்கத்துல போராட்டம் நடைபெறும் அப்படின்னு தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அறிவிச்சிருந்தார். அது மட்டும் இல்லாம இந்த போராட்டம் தொடர்பான ஆலோசனையில சென்னை போராட்டத்துல சுமார் ஒரு லட்சம் பேரையாவது திரட்டணும், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்கள்லேருந்து நம்ம கட்சியினர் அத்தனை பேருமே கட்டாயமா வரணும், பொதுமக்களையும் எவ்வளவு திரட்ட முடியுமோ திரட்டிட்டு வாங்க அப்படின்னு தவெக தலைவர் விஜயும் ஒரு ஆர்டர் போட்டிருக்கார். இந்த போராட்டத்துக்கு சென்னை போலீசார்கிட்ட அனுமதி கேட்டு தவெகவினர் மனு கொடுத்தாங்க. ஆனா அந்த மனுவில் ajithkumar லாக்அப் பண்றதுக்கு cbi விசாரணை வேணும், தமிழகத்துல திமுக ஆட்சியில இருபத்தி நான்கு காவல் நிலைய மரணங்கள் நடந்திருக்கு அப்படின்னு நீதிமன்றம் தெரிவிச்சிருக்கு, இது தொடர்பா வெள்ளை அறிக்கை வெளியிட வேணும் அப்படிங்கிற மாதிரியான கோரிக்கைகள்லாம் முன் வச்சு போராட்டம் நடத்த போறதா தெரிவிச்சிருந்தாங்க. ஆனா முதல்வர் ஸ்டாலின் நேத்து, அதாவது ஜூலை ஒன்றாம் தேதி அன்னைக்கு வெளியிட்ட அறிக்கையில ajithkumar மரண வழக்கை சிபிஐக்கு மாற்றுறதா அறிவிச்சிட்டார். இதனால சென்னை போலீசாரும் தவெக நிர்வாகிகளை கூப்பிட்டு cbi விசாரணைக்கு மாற்றுவதா முதல்வரே அறிவிப்பு வெளியிட்டாரு அப்படின்னு சுட்டி காட்டி ஜூலை மூணாம் தேதி அன்னைக்கு போராட்டம் நடத்த அனுமதி இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனாலும் விடாப்பிடியா இருபத்தி நான்கு லாக்அப் மரணங்கள் நடந்திருக்கு, இது குறித்து வெள்ளை அறிக்கை கேட்டு நாங்க போராட்டம் நடத்துறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க தவெக நிர்வாகிகள். இதையடுத்து ஜூலை ஆறாம் தேதி அன்னைக்கு தவெகவினர் போராட்டம் நடத்த அனுமதி தந்திருக்காங்க சென்னை போலீசார். ஆனா சென்னை எழும்பூர் ராஜரத்னம் விளையாட்டரங்கம் பக்கத்துல போராட்டம் நடத்த போலீஸ் அனுமதி கொடுக்கல. அதுக்கு பதிலா சென்னை சேப்பாக்கம் சிவானந்தா சாலையில போராட்டம் நடத்துறதுக்கு அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கு. சென்னை போலீசாரோட அனுமதி வாங்கிட்டாலும் தலைவர் விஜய் சொன்ன மாதிரி ஒரு லட்சம் பேரை திரட்டணுமே, சென்னையை சுத்தி இருக்கிற மாவட்டங்கள்ல இருந்து மட்டுமே இவ்வளவு பேரை எப்படி திரட்ட முடியும்?
ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு முழுக்க இருந்து கட்சிக்காரர்கள் எல்லாத்தையும் வர சொல்லி தான் மாஸ்க் காட்டணும் போல, பட் கூட்டத்தை எப்படியாவது கூட்டித்தானே ஆகணும் அப்படின்னு தவியா தவிச்சிருக்காங்களாம் தவெக நிர்வாகிகள். சரி, இந்த பொறுப்பை நிர்வாகிகள் கிட்ட கொடுத்துட்டோம், அதை நிர்வாகிகள் பார்த்துக்குவாங்க. நம்மளை பார்த்து யாரும் ஏன் இன்னும் நேரில் வந்து சந்திச்சு பேசலை அப்படின்னு கேள்வி கேட்டக்கூடாதுங்கிறதுக்காக திருபுவனம் போலீசாரால் தாக்கப்பட்டு உயிரிழந்த கோவில் காவலாளி அஜித்குமாரோட குடும்பத்தை சந்திக்கிறதுக்காக நடிகர் விஜய் சாலை மார்க்கமா மடப்புரத்துக்கு இந்த நிகழ்ச்சி ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்க இந்த டைம்ல தான் போயிட்டு இருக்காரு. ஆனா விஜயோட இந்த பயணம் தொடர்பா போலீஸுக்கு எந்த தகவலும் தெரிவிக்கப்படலையா. சிவகங்கை மாவட்டம் மடப்புரம் கிராமத்தை சேர்ந்த கோவில் காவலாளி ajithkumar போலீசார் விசாரணை எப்போ தாக்கப்பட்டு உயிரிழந்தாரு. இந்த வழக்கை cbiக்கு மாத்தி உத்தரவிட்டாரு முதல்வர் ஸ்டாலின். முதல்வர் ஸ்டாலின் மற்றும் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி இவங்கெல்லாம் அஜித் குடும்பத்துக்கு போன்லேயே ஆறுதல் சொன்னாங்க. அது மட்டும் இல்லாம ajithkumar குடும்பத்துக்கு அமைச்சர் பெரிய கருப்பன், எம்எல்ஏ தமிழரசி, விசிக தலைவர் திருமாவளவன், தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் பண்ருட்டி வேல்முருகன், அன்புமணி, பாமக பொருளாளர் திலகபாமா உட்பட ஏராளமானவங்க நேர்ல போய் ஆறுதல் சொல்லிட்டு வராங்க. இந்த நிலையில தான் ajithkumar குடும்பத்துக்கு ஆறுதல் சொல்றதுக்காக தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் நடிகர் விஜயும் மடப்புரம் கிராமத்துக்கு போயிட்டு இருக்காரு. ஆனா நடிகர் விஜய் மடப்புரம் போறது தொடர்பா போலீஸுக்கு முன்கூட்டியே எந்த தகவலும் தெரிவிக்கப்படலையா. இது பற்றி தவெக தரப்புல கேட்கிறப்போ, கொடைக்கானல்ல நடந்த ஜனநாயகன் படப்பிடிப்புக்காக விஜய் மதுரை வந்தப்ப முதல்ல பாதுகாப்பு வேண்டி போலீஸ் எஸ்பி கிட்ட வேண்டுகோள் வச்சோம். ஆனா எஸ்பியோ ஷூட்டிங் தானே போறாரு, இதுக்கெல்லாமா பாதுகாப்பு தர்றது அப்படின்னு சொல்லி தாவேக்காவினரோட கோரிக்கையை நிராகரிச்சிருக்காரு. இதுக்கு அப்புறமா மதுரை விமான நிலையத்துக்கு விஜய் வந்து இறங்கினப்போ கட்டுக்கடங்காத கூட்டம் அலைமோதி இருக்கு. இந்த கூட்டத்தை ஒழுங்குபடுத்த போலீசாரும் போதுமான அளவு இல்லை அப்படின்னு சொல்றாங்க. கடுமையான நெரிசலுக்கு மத்தியில தான் கட்சியினர்கிட்டேருந்து விடைபெற்று கொடைக்கானல் போயிருக்கிறாரு விஜய். இப்பவும் விஜய் தரப்பு போலீஸ்ல முன்கூட்டியே சொன்னாலும் அவங்க இப்ப எதுவும் செஞ்சு கொடுக்க போறதில்லை, எதுக்காக சொல்லிட்டு போகணும் அப்படிங்கிறாங்க. இதனாலதான் விஜய் இந்த வாட்டி சாலை மார்க்கமாவே சிவகங்கை மடப்புரம் கிராமத்துக்கு போறாராம்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. B A R C ranked number seventeen in India by I I R F.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.